இயேசுவுக்குள் மிகவும் அன்பான என் இனிய சகோதரர்களே, சகோதரிகளே, வேதத்திலே 66ஆம் சங்கீதத்திலே முதல் வசனம், பூமியின் குடிகளை நீங்கள் எல்லோரும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாக பாடுங்கள் என்ற வசனம் அங்கே காணப்படுகின்றது. கர்த்தரை துதித்து பாட வேண்டும், புகழ்ந்து பாட வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். அன்பு நிறைந்தவர்களே, sugajeeva geethangal என்ற பெயரிலே இதுவரை 50 வால்யூம்கள் வெளியிட்டிருக்கின்றோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மாத்திரமே மகிமை உண்டாவதாக. முன்பெல்லாம் குறுந்தட்டிலே வரும், இப்பொழுதெல்லாம் சிங்கிள் ட்ராக். அதில் சில பாடல்களை இந்த அடியவனும் patriarch reverend doctor SM Jayakumar அவரும் சேர்ந்து சில பாடல்களை கம்போசிங் செய்தோம். எவ்வளவு சிறந்த ஒரு இசை மேதை டாக்டர் SM Jayakumar அவர்கள் என்பதை நீங்களும் அறிவீர்கள், நானும் அறிவேன். அவருடைய மகன்தான் ஹாரிஸ் ஜெயராஜ், உலக புகழ் பெற்றவர். நாங்கள் மலேசிய தேசத்திலே 10 நாட்கள் தங்கியிருந்து 7 பாடல்களை உருவாக்கினோம். ஒவ்வொரு பாடலாக வெளியிட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த பாடலை நீங்கள் கேளுங்கள். இந்த பாடலை கேட்கின்ற பொழுது ஆவியானவரின் அபிஷேகம் உங்களுக்குள்ளாக இறங்கி வரும். தேவநாம மகிமைப்படும். இப்பொழுதும் இந்த பாடல்களை கேட்கின்றீர்களா? கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
பிதாவிலிருந்து irangi vantha thooya ஆவியே, இயேசுவை மகிமை படுத்த வந்த தேவ ஆவியே, எங்களை நிரப்புவீர், வல்லமை ஊற்றுவீர், எங்களை நிரப்புவீர், வல்லமை ஊற்றுவீர். பிதாவிலிருந்து irangi vantha thooya ஆவியே.
வானத்தில் சடுதியாய் முழக்கம் உண்டானதே. வானத்தில் சடுதியாய் முழக்கம் உண்டானதே. அக்கினி நாவுகளாய் சீஷர்கள் மீதினிலே, அக்கினி நாவுகளாய் சீஷர்கள் மீதினிலே இறங்கி வந்தவரே, இறங்கி வந்தவரே. பிதாவிலிருந்து இறங்கி வந்த தூய ஆவியே, அற்புதம் செய்பவரே எங்களின் வாழ்க்கையிலே, அற்புதம் செய்பவரே எங்களின் வாழ்க்கையிலே, பற்பல பாஷைகளை பேச வைத்தவரே, பற்பல பாஷைகளை பேச வைத்தவரே, வரங்கள் தந்தவரே, வரங்கள் தந்தவரே. பிதாவிலிருந்து இறங்கி வந்த தூய ஆவியே, சகல சத்தியத்தில் நடத்தும் ஆவியே, சகல சத்தியத்தில் நடத்தும் ஆவியே, பின்வரும் காரியங்கள் முன்னமே சொல்பவரே, பின்வரும் காரியங்கள் முன்னமே சொல்பவரே, அன்பின் ஆவியே, அன்பின் ஆவியே, பிதாவிலிருந்து irangi vantha thooya ஆவியே, இயேசுவை மகிமை படுத்த வந்த தேவ ஆவியே, எங்களை நிரப்புவீர், வல்லமை ஊற்றுவீர், எங்களை நிரப்புவீர், வல்லமை ஊற்றுவீர், pithavil irunthu irangi vantha thooya ஆவியே.